அனைவருக்கும் வணக்கம். பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கங்கள். வரும் 14/5/2025 அன்று இரவு 11:36 குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சியால் கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும் என்பதை பார்ப்போம். அதாவது குரு பகவான் கன்னிராசிக்கு 10ஆம் இடத்தில் அமர்கிறார். இந்த பெயர்ச்சியில் இவர்களுக்கு தொழிலில் நல்ல வருமானம் இருக்கும். ஆனால் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவர் பார்க்கும் இடம் இவர் ராசிக்கு 2ஆம் இடம் என்பதால் வருமானம் பெரிய அளவில் இருக்கும். அதே சமயம் அது சுக்கிரன் வீடு என்பதால் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். ஆகவே கவனமுடன் பார்த்து கொள்ள வேண்டும். அதுபோல் குடும்பத்திற்குள்ளும் அனைவரையும் சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும். 2ஆம் இடம் என்பது குடும்பஸ்தானம். குருவுக்கும் சுக்கிரனுக்கும் எப்போதும் பகை. அதனால் குடும்பத்தையும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்து இந்த குரு பகவானானவர் தனது 7ஆம் பார்வையாக கன்னிராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அதுவும் தனுசு ராசி, குருவின் வீடே. இந்த குரு பகவான் தன் பார்வையால் தன் வீட்டை பார்ப்பதாலும் அது கன்னிராசிக்கு 4ஆம் இடம் என்பதாலும் இவரது சௌக்கியங்களுக்கு குறைவிருக்காது. வண்டி வாகன சுகம் மேம்படும். அனைத்து விஷயங்களிலும் சந்தோஷமான நிலையே ஏற்படும். மேலும் இந்த குரு பகவானானவர் கும்பராசியை பார்க்கிறார். கும்பராசி என்பது சனியின் வீடு. கன்னிராசிக்கு அது 6ஆம் இடமாகவும் வரும்.
ஆறாம் இடம் என்றவுடன் நாம் தீமை நடக்கும் என்று யோசிக்கக்கூடாது. ஏனென்றால் ஆறாம் இடம்தான் வேலையை குறிக்கும். அப்போது இவர்களுக்கு செய்தொழிலாக இருந்தாலும் நன்றாக அமையும். ஏனால் குரு பார்வை அங்கப்படுவதால். அதேபோல் வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புண்டு, சம்பள உயர்வும் கிடைக்கும். இதையெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த குரு பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் குறிப்பாக கவனிக்க வேண்டும். குரு பகவான் கன்னிராசிக்கு தொழில் ஸ்தானத்திற்கு வருவதால் அது புதன் வீடு என்பதாலும் இவர்கள் தொழிலில் நேர்மையுடன் செயல்பட வேண்டும். அப்போதுதான் இவர்களுக்கு வரும் லாபம் நிலைக்கும். இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே சமயம் இவர் புதன் வீட்டில் இருப்பதால் சிறிது வியாபாரத்தில் ஏமாற்று வேலைகள் செய்யும் எண்ணமும் தோன்றும். அந்த எண்ணத்தை கைவிட வேண்டும். அதேபோல் இந்த மிதுன ராசியில் ஒரு கிரகம் இருந்து ஜனன ஜாதகத்தில் இப்போது குருவானவர் கோச்சாரத்தில் அங்கு வரும்போது அங்கு இருக்கும் கிரகத்திற்கு ஏற்ப சிறிது பலன்கள் மாறுபடும். நான் சொல்வது பொது பலன் மட்டுமே. குருவுடன் ஒரு கிரகம் இருந்தால் பலன் மாறும். நாம் சொல்லுகின்ற இடங்களில் ஒவ்வொரு கிரகம் இருந்தாலும் சிறிது பலன் மாறும். ஆகவே ஒவ்வொரு குரு பெயர்ச்சி முடிந்தவுடனும் தங்களது பிடித்தமான ஜோதிடரிடம் ஒரு முறை ஜாதகத்தை பரீட்சித்து கொள்ளவும். என்னிடம் ஆன்லைனில் ஜாதகம் பார்க்க வேண்டுமென்றால் என்னை அழைக்கலாம். ஃபோன் நம்பர் 93 64 11 12 94, அதாவது 9364111294. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.